அமாவாசை திதியில் ரொம்பவே முக்கியமானது தை அமாவாசை. முன்னோர் வழிபாட்டிற்கு ரொம்ப ரொம்ப ஏற்ற ஒரு தை அமாவாசைனா தை அமாவாசை தான். சிவபெருமான் காலனை சம்ஹாரம் செய்து மார்க்கண்டேயருக்கு சிரஞ்சீவி வரம் அளித்தது. அன்னை அபிராமி அபிராமி பட்டருக்காக தை அமாவாசை அன்று முழு நிலவை காட்டியது அனைத்தும் திருக்கடையூரில் தான். இங்கே தை அமாவாசைங்கிறது ரொம்ப சிறப்பாக சிறப்பான முறையில் நடைபெறும். அமாவாசை அன்று நிலவு காட்டிய உற்சவமும் நடைபெறும். அமாவாசைங்கிறது முன்னோர்களை வழிபடுவதற்குரிய ஒரு நாள். சமஸ்கிருதத்தில் அமா அப்படின்னாக்கா ஒன்று சேருவது, வாசிய அப்படிங்கிறது வசிப்பது. அமாவாசைங்கிறது முன்னோர்கள் ஒன்று சேர்ந்து பூமிக்கு வரும் ஒரு நாள். இதை தான் வந்து நம்ம அமாவாசை அப்படின்னு சொல்கிறோம். மாதத்தின் மத்தியில் வரும் திதியாக அமாவாசை இருக்கும். தமிழ் மாதத்தில் பத்தாவது மாதமாக வரக்கூடிய தை மாதத்தில் வரும் அமாவாசை மிக மிக முக்கியமான ஒன்று. முன்னோர்களின் ஆசையை பெறுவதற்காக ஏற்ற ஒரு நாள் அமாவாசை. பித்ருதோஷம் நீங்கி ஆரோக்கியம், செல்வம், வெற்றி, மகிழ்ச்சி, அமைதி இப்படி எல்லாமே கிடைப்பதற்கு வழிபட வேண்டிய நாளாக அமாவாசை, தை அமாவாசை இருக்குது. மாதந்தோறும் அமாவாசை திதி வந்தாலும் தை, ஆடி, புரட்டாசி மாதங்களில் வரும் இந்த மூன்று அமாவாசை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மற்ற அமாவாசையில் விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறு இருந்தாலும் இந்த மூன்று அமாவாசையில் கண்டிப்பாக முன்னோர் வழிபாட்டை நம்ம முறையாக செய்யணும். அதுலேயும் தை அமாவாசைங்கிறது தை மாதம் துவங்கி ஆனி மாதம் வரையிலான உத்தராயண காலத்தில் வரும் முதல் அமாவாசை. பித்ருதோஷம், பித்ரு சாபம் நீங்கணும்னு நினைக்கிறவங்க தை அமாவாசையில் முன்னோர் வழிபாட்டை தவறாமல் செய்யணும். ஒருத்தவங்க இறந்ததுக்கு அப்புறம் அவங்களோட ஆன்மா உடல்ல இருந்து பிரிஞ்சு பரலோக பயணத்தை துவங்கும். அப்படி போகும்பொழுது ஆன்மா முதல்ல முன்னோர்களின் உலகமான பித்ருலோகத்தை அடையும். அவங்களோட கர்ம வினைக்கு ஏற்ப அடுத்த பிறவியை எடுக்கும் வரை பித்ருலோகத்திலேயே தங்கியிருப்பாங்க. இதற்கிடையில பித்ருலோகத்தில் இருக்கும் பொழுது ஆன்மாக்களுக்கு பசி தாகம் ஏற்படும். அவங்களுக்கு உடல் இல்லாத நிலையில இருக்கிறதுனால அவங்களால எதையுமே சாப்பிட முடியாது. இதனால தான் தங்களுக்கு தேவையான உணவுகளை பெறுவதற்காக அவங்க முந்தைய வாழ்விடமான இந்த பூமிக்கு வராங்க. அவங்களோட சந்ததிகள் முறையாக மந்திரங்கள் உச்சரித்து சடங்குகளை செய்வது, எள்ளும் தண்ணீரும் இறைப்பதன் மூலம் முன்னோர்களுக்கு தேவையான உணவு தண்ணீரும் கிடைக்கும். அவங்களோட பசி நீங்கி திருப்தி அடைவாங்க. இதனால மனமகிழ்ந்து தங்களின் சந்ததிகளை அந்த ஆத்மாக்கள் வாழ்த்தி போகும். தை அமாவாசையில மொத்தம் மூன்று விதங்கள்ல முன்னோர் வழிபாடு செய்யப்படும். தர்ப்பணம், திலாஹோமம், பிண்ட தர்ப்பணம் இதெல்லாம் செய்வாங்க. இறந்த போது செய்யப்படும் சிரார்த்த காரியங்களை போல ரொம்பவே புனிதமானது. நீர்நிலைகளுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய புனித தலங்களில் இதெல்லாம் செய்வது ரொம்ப விசேஷம். காசி, ராமேஸ்வரம், ஹரித்வார், பிரக்யா பிரயாக்ராஜ் திரிவேணி சங்கமம் கூடுதுறைகளுக்கு போயிட்டு தர்ப்பணம் கொடுப்பது மிக மிக விசேஷமானது.
அந்த தினம் முன்னோர்களின் பெயரால் தானம் அளிக்கிறதுனாலும் முன்னோர்களின் ஆத்மா மகிழ்ச்சி அடையும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் அமாவாசையாக தை அமாவாசை ஜனவரி இருபத்தி ஒன்பது புதன்கிழமை வருது. ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி இரவு எட்டு பத்துக்கு துவங்கி ஜனவரி இருபத்தி ஒன்பது இரவு ஏழு இருபத்தி ஒன்று வரைக்கும் அமாவாசை திதி இருக்கு. அன்னைக்கு பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரமும் இணைந்து வருது. அன்னைக்கு புதன்கிழமைங்கிறதுனால காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் யமகண்டம், பகல் பன்னிரெண்டுலேருந்து ஒன்று முப்பது வரை ராகு காலம். இந்த நேரத்தை தவிர்த்து முன்னோர்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பு வாய்ந்தது. தர்ப்பணம் கொடுக்குறவங்க உச்சி காலத்திற்கு முன்னாடி தர்ப்பணம் கொடுத்துடணும், இதுதான் நியதி. அதனால் காலையில் இந்த யமகண்டம் ஒன்பது மணி வரைக்கும் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்கலாம். இல்லைன்னா காலை ஏழு முப்பதுக்குள்ளே நீங்கள் கொடுக்கலாம். தர்ப்பணம் கொடுத்து முடித்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கட்டாயம் நீங்கள் படையலிடுவீங்க. படையலிட்டு முன்னோர்களுக்கு உங்களோட வீட்டில் படையல் போட்டு நெய்வேத்தியம் வச்சுட்டு அந்த ஒரு சாப்பாடை காகத்திற்கு முதல்ல சாப்பாடு வைக்கணும். காகத்துக்கு நம்ம எந்த அளவுக்கு மதித்து சாப்பாடு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய கஷ்டங்கள் தீரும். சில பேர் பார்த்திங்கன்னா சாதத்தை ஓட்டு மேலே இல்லை வீட்டு மேலே அப்படி தூக்கி எறிவாங்க. அந்த மாதிரி போடக்கூடாது. ஒரு சின்ன இலையில அவங்களுக்கான மரியாதை மரியாதையாக அந்த சாதத்தை வச்சு கொண்டு போய் காக்கைக்கு வச்சுட்டு வரணுங்க. இதை வந்து மனசில் வச்சுக்கோங்க. கட்டாயம் காகத்திற்கு சாப்பாடு போடுங்க. அதே மாதிரி பக்கத்தில் மரத்திற்கு கீழெல்லாம் எறும்பு புற்று இருக்கும். எறும்பு புற்றில் கொஞ்சமாக போயிட்டு வெல்லம் அதெல்லாம் வந்து கொஞ்சம் உடச்சி தூவி விடுங்க. அரிசி மாவில் கலந்து தூவுறது இன்னும் சிறப்பு. நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இதை பண்ணுங்கள். யாராவது ஒருத்தருக்காவது நீங்கள் சாப்பாடு அன்றைய நாளில் கொடுங்க. அது ரொம்ப ரொம்ப புண்ணியம். எறும்புகள் அந்த சாப்பிடும் பொழுது நம்ம போடுறோம் இல்லையா அந்த இனிப்பு, அதை சாப்பிடும் பொழுது நிச்சயமாக நம்மளுடைய கர்ம வினைகள் அனைத்துமே தீரும். நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், நான் முன்னோர் வழிபாடு பண்ணுறேன், குலதெய்வ வழிபாடு பண்ணுறேன், ஆனால் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இதை வந்து நீங்கள் ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணும்பொழுது உங்களுடைய கர்ம வினைகள் அனைத்துமே நீங்கும். அதே மாதிரி யாராவது கட்டாயம் ஒருத்தருக்காவது வயிறார சாப்பாடு கொடுங்க அமாவாசை திதியில். அதே போல் செவ்வாய்க்கிழமையில் இரவு நீங்கள் கொஞ்சம் ஒரு புடி பச்சை பயிறு கொஞ்சம் வெல்லம் கலந்து ஊற வச்சுட்டு படுங்க. தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை செஞ்சுட்டு படுங்க. காலையில் எழுந்ததும் இது ஊறி இருக்குது பார்த்தீங்களா, இந்த பச்சை பயிறு வெல்லத்தை பசுமாடு வரும்பொழுது இல்லை பக்கத்தில் பசுமாட்டு தொழுவம் இருந்தாலும் சரிங்க, பசுமாட்டுக்கு கொண்டு போய் இதை சாப்பிட கொடுங்க. இந்த பச்சை பயிரும் வெல்லமும் நீங்கள் கலந்து இதை கொடுங்க. நீங்கள் இதை கொடுக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய அனைத்து கஷ்டமுமே தீரும்.
இது வந்து அமாவாசைங்கிறதுனால நான் இதை சொல்லியிருக்கேன். ஆனால் பொதுவாகவே வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை தி இரவு தூங்குவதற்கு முன்னாடி இதை ஊற வச்சு புதன்கிழமையில நீங்கள் கொடுத்துக்கிட்டு வரும்போது ஒரு சில நாட்கள்லேயே உங்களுடைய கஷ்டம் தீரும், கடன் பிரச்சனை கட்டாயம் தீரும். பணம் வந்து உங்கள் வீட்டில் பண வரவு அதிகரிப்ப அதிகரிப்பதற்கான சூழல் உருவாகும். கடின உழைப்போடு நீங்கள் இதை செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய உழைப்புக்கேற்ற பலன் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். இதையும் நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வாங்க. ஆனால் மறக்காமல் அமாவாசை அன்று எந்த ஒரு விஷயத்தை பண்ணுங்கள். அமாவாசை அன்று தாய் தகப்பன் இழந்த தாய் தகப்பன் இல்லாதவங்க நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது நிச்சயமாக பசுமாட்டிற்கு உங்கள் கையால் அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க. அதே போல் வீட்டில் இருக்க பெண்கள் இருக்கீங்க பார்த்தீங்களா, நீங்கள் வந்து உங்கள் கணவர் வந்து சாப்பிடாம இருக்காங்கன்னு நீங்கள் சாப்பிடாம இருக்காதீங்க. நீங்கள் வயிறார சாப்பிட்டு தான் உங்கள் மாமியார் மாமனாருக்கு நீங்கள் வந்து படையல் போடணும், சமைக்கவே ஆரம்பிக்கணும். அதனால் நீங்கள் சாப்பிட்டுட்டு நீங்கள் சமையல் பண்ணி நீங்கள் நைவேத்தியம் வைக்கணும். வெறும் வயிற்றோடு நீங்கள் சமையல் செய்யக்கூடாது. இதையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அமாவாசையில் ஒரே ஒரு டம்ளரு தண்ணீரில் நீங்கள் துளசி இலையில போட்டு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணீங்க, படையல் போடுறீங்க இல்லையா, அப்போது ஒரு டம்ளர் பஞ்ச பாத்திரத்துலேயோ இல்லை எச்சில் படாத கிளாஸ்லேயோ கொஞ்சம் தண்ணியில் கொஞ்சம் துளசி வந்து போட்டு வைங்க. ஒரு சின்ன கிண்ணத்தில் துளசியோட கொஞ்சம் சர்க்கரையும் போட்டு கலந்து நீங்கள் வைங்க. இதெல்லாம் வந்து அமாவாசை நாளில் நம்ம அவங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு முறை. இதையும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி வாசலில் அமாவாசை தினத்தில் நீங்கள் வாசலில் வந்து ஒரு டம்ளர் தண்ணீரும் கொஞ்சம் படுக்க போகிறீங்க இல்லையா, அப்போது ஒரு டம்ளர் தண்ணி கொஞ்சம் கிண்ணத்தில், ஒரு சின்ன கிண்ணத்தில் கொஞ்சம் வெல்லம் நுணுக்கி போட்டு வைங்க. மறுநாள் நீங்கள் காலையில் திறந்து பார்க்கும்போது நீங்கள் வச்ச வெல்லத்தை கண்டிப்பாக எறும்பு எடுத்துகிட்டு போயிருக்கும். அதாவது நம்ம பித்திருக்களோட ஆசீர்வாதம் முழுமையாக நமக்கு கிடைக்கிறதுக்கான இதுவும் ஒரு சிறப்பான ஒரு வழி. யாருக்கும் என்னால் சாப்பாடு போடக்கூடிய சூழ்நிலையில் நான் இல்லைன்னு நினச்சி ஏங்கி தவிக்கக்கூடியவங்க இந்த ஒரு முறையை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அமாவாசை நாளில் நிலைவாசலில் இந்த ஒரு டம்ளர் தண்ணி கொஞ்சம் வெல்லத்தை வச்சுட்டு நீங்கள் படுக்க போங்க. எறும்புகள் சாப்பிட்டாங்களே உங்களுடைய கஷ்டம் கர்மா அனைத்துமே தீரும். இதையும் நீங்கள் செய்து பாருங்கள். மறக்காமல் தை அமாவாசையில் திதி தர்ப்பணம் கொடுங்க. முன்னோர்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு கட்டாயம் செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் நீங்கும். பொருளாதாரத்திலே நல்ல முன்னேற்றம், ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கட்டாயம் கிடைக்கும். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி.